வெளியான உண்மை உடைத்தெறிந்த அண்ணாமலை நடுக்கத்தில் தமிழக
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யும். வெளியான உண்மை உடைத்தெறிந்த அண்ணாமலை நடுக்கத்தில் தமிழக வெற்றி கழகம் விஜய். ஸோ என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். அதாவது நம்மளோட அண்ணாமலை வந்து இன்னைக்கு சமீபத்தில் வந்து டி நகரில் வந்து அவங்களோட தலைமை கழகத்தில் வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துக்குதுங்களா. அதில் வந்து பல விஷயங்களை வச்சு பேசியிருக்காங்க. அது என்னென்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தி திணிப்பை வச்சியும் விஜயை வச்சியும் பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா போயிட்டு இருக்குது தமிழகத்தில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு இந்தி திணிப்பு சரிங்களா. அதாவது தமிழக பா இவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழக பாஜகவை பொறுத்தவரை வந்து நாங்கள் எங்கேயும் ஹிந்தி திணிப்பை வந்து திணிக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழக பாஜக வந்து மும்மொழி கொள்கையை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் வந்து தவறாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது மும்மொழி கொள்கைன்னா நீங்கள் வந்து இந்தியும் கொண்டு வருவீங்க, நீங்கள் வந்து இந்தி திணிக்கிறீங்க, மக்கள் தமிழ் தாய்மொழியை வந்து தமிழ் மொழி வந்து அழிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது அதாவது உங்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா, விருப்ப மொழியான உங்களுக்கு விருப்ப மொழியான எந்த மொழியாலும் நீங்கள் வந்து பயிலலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஹிந்தியாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், சமஸ்கிருதமாக இருக்கலாம், உருதா எது வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் சரிங்களா, இவர் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னும் அதையும் வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறாங்க நம்மளோட அண்ணாமலை சரிங்களா. இதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழக வெற்றி கழகர் விஜய் விஜய் வச்சுருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தமிழக வெற்றி கழக விஜய் தலைவர் விஜய் வந்து இவர் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் சரிங்களா, அதாவது இவர் சொந்த சொந்த இதில் வந்து பேர் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு குண்டு போடுறாங்க. இந்த ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதூரில் இருக்குங்களா. அந்த ஸ்கூலோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா விஜய் வித்யாலயம் வித்யாரசம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கூல் வந்து இன்றைக்கி ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, ஸோ அந்த இங்கே வந்து ட்ரெயினில் பார்த்துருக்கீங்க ஃபோட்டோ, அதுதான் அந்த ஸ்கூல் சரிங்களா. ஸோ இவர் வந்து விஜய் வந்து இப்போ இங்கே வந்து நினச்சிருப்பீங்க, ஸோ விஜய் வந்து அப்படி ஒரு விஷயம் ஆக்டிவிட்டிஸ் இல்லைன்னு. பட் ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து லீஸ் இப்போ பைசா கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அறக்கட்டளை கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஸ்கூல் வந்து யார் பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட அவங்களோட அப்பா சந்திரசேகர் இருக்காருல, அவரோட பேரில் தான் இருக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மட்டும் இல்லை. இப்போ விஜய் வச்சு சொல்கிறாங்க என்னென்னா, விஜய் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. இவர் வந்து இப்போ இவர் பேர்லேயே வந்து ஒரு அறக்கட்டளை ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னு பேர் நினைக்கும் போது உங்களுக்கு எங்கே போச்சு அந்த அறிவு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து ஒரு ஒரு விஷயம் வரும், சரிங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு அப்படி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, தமிழக பாஜக சார்பில் வந்து மார்ச் ஒன்றாந்தேதி வந்து நாங்கள் வந்து ஒரு கையெழுத்து பேரணி நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கையெழுத்து பேரணி எதுக்குன்னா, இந்த மும்மொழி கொள்கை, சரிங்களா? இந்த அதாவது இந்த இந்தி திணிப்பை வந்து கொண்டு வரதுக்கான ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ், நம்மளை நம்மளை பொறுத்த ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ், இந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ மக்கள்கிட்ட போய் விருப்பம் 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 இருக்குதா இல்லையான்னு கேட்க போகிறாங்களாம். ஸோ எப்படியும் விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் கொண்டு தான் வர போகிறீங்க, இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விருப்ப விருப்பம் வந்து இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சு அங்கேருந்து இந்த ஒரு மொழியை வந்து முழுசாக அங்கீகரிக்கப்பட போகிறாங்க. ஸோ இதுதான் உங்களோட ஸ்டேட்மெண்ட் கூட. ஸோ இதில் வந்து நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்க வந்து பங்கேற்றேன்னா அதுக்கும் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணுவோம் அப்படின்னு நம்மளோட அண்ணாமலை வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி தமிழகத்துக்கு தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய ஆபத்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இவங்க பண்ணுற விஷயங்களில் வந்து இன்றைக்கி அவ்வளோ விஷயமா இருக்குது சொல்கிறாங்க. ஏன் இதெல்லாம் வந்து தமிழ் மொழியை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன என்ன சொல்கிறாங்க, ஹிந்தி மொழி தான் வந்து தாய்மொழி, தேசிய மொழி சொன்னாங்க. பட் அது இல்லை. பட் ஆதி காலத்தில் தமிழ் கல் தோன்றி மண் தோன்றி காலத்தில் வந்து நம்மளோட பேசும்போது, சரிங்களா, பேசும்போது நம்ம வந்து உபயோகித்த உபயோகித்த மொழி வந்து தமிழ், சரிங்களா, தமிழ் மொழி, சரிங்களா. அப்பேற்பட்ட தமிழ் மொழியை வந்து தேசிய மொழியாக இல்லாமல் அதை வந்து இன்றைக்கி மண்ணோட மண்ணாக்க பார்க்குறாங்க இங்கே உள்ளவங்க, சரிங்களா. இந்த இந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி காட்டு தீயாக பரவிட்டு இருக்குது. ஸோ அண்ணாமலை சொல்கிற இந்த விஷயம் வந்து என்ன ஏதுன்னு தெரில. பட் ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. ஸோ இவங்க வந்து இந்த இந்தி திணிப்பு சொல்லாமல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மறைமுகமாக பண்ணுறாங்க மட்டும் தெளிவாக புரியுது. ஸோ கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம், நான் தெரிஞ்சுப்பேன், வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் இருக்கணும் கண்டிப்பாக. நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் பல கண்டென்ட் வரும். மீண்டும் மற்றவர்கள் மீட் பண்ண நன்றி, வணக்கம். ஸோ கடைசியாக வந்து விஜயோட சிபிஎஸ்சி ஸ்கூலை பற்றி நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? பாய்.